இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் 1 வசனம் 18. மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆமென். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் ஜீவன் உள்ளவர், அவர் பேசுகிற ஆண்டவர், அவர் நம்மோடு கூட இப்பொழுதும் ஜீவிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவராக அவர் நம்மோடு கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளதாம். இவ்வளவு பெரிய ஒரு பாக்கியத்தை நம்ம எல்லாரும் பெற்றிருக்கிறோம். அப்போஸ்தலர் நடபடிகள் 1வது அதிகாரத்தை நம்ம தியானிக்கிற வேளையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு 40 நாளளவும் தம்மை உயிரோடு இருக்கிறவராக வெளிப்படுத்தினாராம். அதற்கப்புறமாக அவர் பரமேறி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை கடந்து வந்தது. ஒலிவமலை எண்ணப்பட்ட மலையில எல்லா சீஷர்களும் கூடியிருந்த, ஜனங்கள் எல்லாரும் கூடியிருந்த அந்த சூழ்நிலையில 2 தேவதூதர்கள் இறங்கி வருகிறாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் பரமேறி போகிறார். கலிலேயராகிய மனுஷரே, நீங்க வானத்தை ஏன் அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்க? எப்படி ஏறி போனாரோ அதே மாதிரி மறுபடியுமாக ஆண்டவர் வரப்போகிறார் அப்படின்னு சொல்லி தேவதூதரிடமிருந்து நற்செய்தி கடந்து வந்தது. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்தவர், நமக்காக உயிர்த்தவர், நமக்காக ஒரு நாள் மீண்டும் வரப்போகிறார். அவர் உயிரோடு இருக்கிறார், அவர் நம்மோடு கூட இருக்கிறார், அவர் நம்மை எப்பொழுதும் ஆச்சரியமாக நடத்துகிற தகப்பனாய் இருக்கிறார். இந்த நாட்களை எல்லாரும் உயிர்ப்பு பண்டிகையாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இயேசு உயிரோடு எழுந்தார் என்று சொல்லி இப்படியாக நற்செய்தி உலகமெங்கும் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களை, நாமும் நற்செய்தியை சொல்லுகிறவர்களாக மாறுவோம். நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ளவர், அவர் அற்புதங்களை செய்கிறவர், அவர் அதிசயங்களை செய்கிறவர், அவர் மீண்டும் வரப்போகிறார். அந்த பரலோக ராஜ்யத்துக்கு அநேகரை ஆயத்தப்படுத்தும்படியாக நற்செய்தி அறிவிக்கிறவர்களாக நாமும் மாறுவோம். நம்மையும் ஆண்டவர் பயன்படுத்துவார். இந்த ஜீவனுள்ள தெய்வத்தை எல்லாரும் அறிக்கையிடுவோம், அநேகருக்கு சொல்லுவோம். அழிந்து போய் கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்கு என் ஆண்டவர் ஜீவனுள்ளவர், ஜீவனுள்ள தெய்வம், உயிரோடு இருக்கிற தெய்வத்தை நீங்கள் அறிக்கையிடும் போது, நீங்கள் சுவிசேஷமாய் அறிவிக்கும் போது நிச்சயமாக உங்கள் மூலமாக ஒரு பெரிய மாற்றம் நம்முடைய தேசத்துல உண்டாகும். செபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீர் எங்களுக்காக வந்தீர், எங்களுக்காக அடிக்கப்பட்டீர், எங்களுக்காக நொறுக்கப்பட்டீர், எங்களுக்காக மரித்தீர் அப்பா. ஆனாலும் இதோ உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லி எங்களுக்காக மீண்டும் ஜீவனுள்ள தெய்வமாய், உயிருள்ள தெய்வமாய், மீண்டும் வரப்போகிற தெய்வமாய் இருக்கிறபடியினால ஸ்தோத்திரம். எவ்வளவு பெரிய ஒரு ஸ்லாக்கியத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறோம்ப்பா. ஜீவனுள்ள தெய்வத்தை அறிவிக்கக்கூடிய பாத்திரமாக, நற்செய்தி சொல்லுகிறவர்களாக எங்களை மாற்றுவீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட இந்த சந்தோஷமான மனமகிழ்ச்சியான இந்த நாளில் நாமும் அறிவிப்போம், கிறிஸ்துவை பகிர்வோம். கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.